ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். பகவத்கீதா Chapter 3, சம்மரிக்கு சம்மரி. ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஒரு சம்மரி சொல்லியிருக்கோம். இப்போ நான் இந்த மூணாவது சாப்டரில் 43 ஸ்லோகங்கள் உள்ளது. 43 ஸ்லோகத்தையும் கண்டினியூஸாக என்ன சம்மரியில் என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். இப்போ இந்த ஸ்லோகம் இப்போ ஆரம்பிக்க போகிறது. ஒவ்வொரு ஸ்லோகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஸ்லோகத்தினுடைய நம்பரை சொல்லி அந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். ஸ்லோகம் 1. அர்ஜுனோவாச்ச ஜனார்தனா, செயலை விட ஞானம் சிறந்தது என்று உனது கருத்து என்றால் அப்போது பயங்கரமான செயல்களில் கேசவா ஏன் என்னை ஏவுகிறாய்? ஸ்லோகம் 2. எனது அறிவை முரண்படுகின்ற வார்த்தைகளால் குழப்புகிறாய் போலும். எதனால் நான் நன்மை அடைவேனோ அந்த ஒன்றை உறுதியாக சொல். 3. பாவம் அற்றவனே, இந்த உலகில் என்னால் ஞான நெறியால் தத்துவ ஞானம் உடையவர்களுக்கும் கர்மயோகத்தால் யோகிகளும் இரண்டு விதமான நெறிகள் முன்பே போதிக்கப்பட்டுள்ளன. 4. மனிதன் வெறுமனே வேலைகளில் ஈடுபடாமல் சும்மா இருப்பதால் தியான நிலையை அடைவது இல்லை. மேலும் செயல்களை விட்டுவிடுவதாலும் அவன் நிறை நிலையை அடைவதில்லை. 5. யாரும் ஒருபோதும் ஒரு கண போதும் செயலில் ஈடுபடாமல் இருப்பதில்லை. ஏனெனில் எல்லோரும் இயற்கையில் இருந்து தோன்றிய குணங்களால் தன் வசம் இல்லாமல் சில பல செயல்களில் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். 6. யார் காரியங்கள் செய்யக்கூடிய இந்திரியங்களை அடக்கி ஆனால் பொருட்களை மனதினால் நினைத்து கொண்டு இருக்கிறானோ அந்த மூடன் போலியாக நடிப்பவன் என்று கருதப்படுகிறது. 7. அர்ஜுனா, ஆனால் யார் மனத்தினால் புலன்களை வசப்படுத்தி பற்று அற்றவனாக செயல் இந்திரியங்களால் கர்மயோகத்தை ஆரம்பிக்கிறானோ அவன் சிறந்தவன். 8. அர்ஜுனா, நீ அன்றாட கடமைகளை செய். ஏனெனில் வேலை செய்யாமல் இருப்பதால் வேலை செய்வது சிறந்தது. வேலை செய்யாமல் இருப்பதால் உன்னுடைய உடம்பு பராமரிப்பது கூட சாத்தியம் ஆகாது. 9. குந்தியின் மகனே, வேள்வியாக செய்யப்படுகின்ற செயல்களிலிருந்து மாறாதே. மற்ற செயல்களால் இந்த உலகம் செயல்களில் கட்டுண்டு கிடக்கிறது. அதனால் செயலை பற்று இல்லாமல் திறம்பட செய்.
10. பிரம்மதேவன் படைப்பின் ஆரம்பத்தில் வேள்வியுடன் மனிதர்களை படைத்து இதனால் வளம் பெறுங்கள், இது உங்களுக்கு விரும்பியதை தருவதாக இருக்கட்டும் என்று கூறினார். 11. இந்த வேள்வியால் தேவர்கள் வழிபடுங்கள், அந்த தேவர்கள் உங்களை வளம் பெற செய்யட்டும். ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து மேலான நன்மையை அடையுங்கள். 12. வேள்வியால் மகிழ்ந்த தேவர்கள் உங்களுக்கு விருப்பமான போகங்களை தருவார்கள். அவர்களால் தரப்பட்டவற்றை அவர்களுக்கு கொடுக்காமல் யார் அனுபவிக்கிறானோ அவன் நிச்சயமாக திருடனே. 13. வேள்வியில் எஞ்சியதை உண்ணுகின்ற மேலோர் எல்லா பாவங்களில் இருந்தும் விடுபடுகிறார்கள். ஆனால் யார் சுயநலங்களுக்காகவே சமைக்கிறார்களோ அந்த பாவிகள் பாவத்தை அனுபவிக்கிறார்கள். 14. உணவில் இருந்து உயிர்கள் உண்டாகின்றன. உணவு மழையிலிருந்து உண்டாகிறது. மழை வேள்வியில் இருந்து உண்டாகிறது. வேள்வி செயல்களிலிருந்து உண்டாகிறது. 15. செயல்கள் உடம்பிலிருந்து உண்டாகின்றது என்பதை அறிந்து கொள். உடம்புகளும் உயிரிலிருந்து தோன்றுகிறது. ஆகையினால் எல்லா உடம்புகளும் எப்போதும் வேள்வியில் நிலை பெற்று உள்ளன. அர்ஜுனா, இவ்வாறு இயங்குகின்ற சக்கரத்தை இங்கே யார் பின்பற்றுவது இல்லையோ அவன் பாவி. புலன்களுக்காகவே வாழ்க்கை வாழ்பவன் வீணாக வாழ்கிறான். 17. எவன் ஒருவன் ஆன்மாவில் இன்பம் காண்கிறானோ, ஆன்மாவில் மட்டும் திருப்தி அடைகிறானோ, ஆன்மாவில் மட்டுமே சந்தோஷம் அடைபவனாக இருக்கிறானோ அவனுக்கு கடமை என்று ஒன்று இல்லை. 18. அவனுக்கு இந்த உலகத்தில் செயல்களால் பயன் இல்லவே இல்லை. எதுவும் செய்யாததால் யாதொரு நஷ்டமும் இல்லை. மேலும் அவனுக்கு எல்லா உயிர்களிடமும் யாதொரு பலனுக்காகவும் சார்ந்து இருத்தல் அவசியம் இல்லை. 19. ஆகையினால் செய்ய வேண்டிய வேலைகளை எப்பொழுதும் பற்று அற்றவனாக நன்றாக செய். ஏனெனில் பற்றற்று வேலை செய்கின்ற மனிதன் மேலான நிலையை அடைகிறான். 20. ஜனகர் முதலானோர் கர்மத்தாலேயே முக்தியை அடைந்தார்கள். உலகத்தை நல்வழியில் நடத்துவதை மனத்தில் கொண்டு வேலை செய். நீ கடமைப்பட்டு இருக்கிறாய். 21. மேன்மக்கள் எதை எதை செய்கிறார்களோ அதை அதையே மற்ற மனிதர்கள் செய்கிறார்கள். அந்த மேன்மக்கள் எதை அடிப்படையாக கொள்கிறார்களோ உலகம் அதையே பின்பற்றுகிறது. 22. அர்ஜுனா, மூன்று உலகங்களிலும் கடமை என்று எனக்கு சிறிதும் இல்லை. இன்னும் அடையாததை அடைய வேண்டியது சிறிதும் இல்லை. எனினும் நான் தொடர்ந்து வேலையிலேயே ஈடுபடுகிறேன்.
23. அர்ஜுனா, நான் ஓய்வின்றி எப்போதும் வேலையில் ஈடுபடாவிட்டால் மனிதர்கள் நிச்சயமாக எப்பொழுதும் எனது வழியை பின்பற்றுவார்கள். 24. நான் வேலை செய்யாவிட்டால் இந்த உலகங்கள் அழிந்துவிடும். ஜாதி கலப்பிற்கு காரணமாக ஆவேன். இம்மக்களை நல்வழியில் நடத்த தவறியவன் ஆவேன். 25. பரத குலத்தில் உதித்தவனே, பாமரர்கள் எப்படி வேலையில் பற்று கொண்டு வேலை செய்வார்களோ அப்படியே அறிவாளி பற்று அற்றவனாக உலக நன்மையை விரும்பியவனாக வேலை செய்ய வேண்டும். 26. பற்றுடன் வேலை செய்கின்ற பாமரர்களுக்கு அறிவாளி மனக்குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது. ஈடுபாட்டுடன் வேலை செய்பவன் எல்லா வேலைகளையும் நன்றாக செய்துவிட்டு பிறரையும் ஈடுபடுத்த வேண்டும். 27. செயல்கள் எப்பொழுதும் இயற்கையின் குணங்களாலேயே செய்யப்படுகின்றன. மமதையால் குழம்பியவன் செய்பவன் நானே என்று நினைக்கிறான். 28. ஆனால் பெருந்தோள் உடையவனே, குணம் மற்றும் கர்மங்கள் உடைய பிரிவுகளின் உண்மையை அறிந்தவன் குணங்கள் குணங்களில் செயல்படுகின்றன என்று உணர்ந்து பற்று இன்றி வேலை செய்கிறான். 29. இயற்கையின் குணங்களால் குழப்பம் அடைந்தவர்கள் குணங்களின் செயல்பாடுகளில் பற்று வைக்கிறார்கள். அறிவு தெளிவற்ற அந்த மந்தபுத்தி உள்ளவரை அறிவாளிகள் கலங்குமாறு செய்யக்கூடாது. 30. எல்லா வேலைகளையும் என்னிடம் சமர்ப்பித்து ஆசை இல்லாதவனாக அகங்காரம் அற்றவனாக ஆகி மனக்கிளர்ச்சி நீங்கியவனாக தன் உணர்வுடன் நீ போரில் ஈடுபடு. 31. எந்த மனிதர்கள் இந்த எனது கருத்தை நம்பிக்கையுடன் அற்பமான ஆட்சேபனைகளை எழுப்பாமல் எப்போதும் பின்பற்றுகிறார்களோ அவர்களும் செயல்களிலிருந்து விடுபடுகிறார்கள். 32. யார் இந்த என்னுடைய கருத்தை இகழ்பவர்களாய் பின்பற்றுவது இல்லையோ எல்லா விதத்திலும் முட்டாள்களான விவேகமற்ற அவர்களை வாழ்க்கையை இழந்தவர்கள் என்று நீ அறிந்து கொள். 33. அறிவாளியும் தனது மனம் போன போக்குக்கு ஏதுவாக செயல்படுகிறான். அதுபோல உயிரினங்களும் இயல்பை பின்பற்றுகின்றன. மனதை அடக்குவது என்ன பலனை தரும்? பலனை தராது. 34. புலன்களுக்கான பொருட்களில் விருப்பு வெறுப்புகள் அமைந்துள்ளன. அவற்றின் வசத்தில் வரக்கூடாது. ஏனெனில் இரண்டும், அதாவது விருப்பு வெறுப்பு, அவனுடைய எதிரிகள்.
35. நன்றாக பின்பற்றப்பட்ட பிறருடைய தர்மத்தை விட நன்றாக பின்பற்றப்படாத மேன்மையற்ற சொந்த காரியம் சிறந்தது. சொந்த தர்மத்தில் மரணம் சிறந்தது. ஏனெனில் பிறருடைய தர்மம் பயம் நிறைந்தது. 36. விருஷ்ணி குலத்தில் உதித்தவனே, அப்படியானால் விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக அனுப்பி வைக்கப்பட்டவனைப் போல் எதனால் தூண்டப்பட்டு இந்த மனிதன் பாவங்கள் செய்கிறான்? 37. ரஜோகுணத்தில் இருந்து தோன்றிய எல்லாவற்றையும் விழுங்குகின்ற பெரும் பாவியான இந்த ஆசையும் இந்த கோபமும் ஆகிய இவை இரண்டும் தான் இங்கே எதிரிகள் என்று நீ அறிந்து கொள். எப்படி நெருப்பு புகையினால் மூடப்பட்டிருக்கிறதோ, எப்படி கண்ணாடி அழுக்கினால் மூடப்பட்டுள்ளதோ, எப்படி கருப்பையினால் மூடப்பட்டிருக்கிறதோ, அப்படியே இந்த ஆசையால் இந்த அறிவு மூடப்பட்டு இருக்கிறது. 39. குந்தியின் மகனே, அடைய முடியாதவற்றை நாடுவதும் நிறைவு செய்ய முடியாததும் அறிவாளிக்கு நிரந்தர எதிரியுமான வேண்டிய வடிவு எடுப்பதும் இந்த ஆசையால் அறிவு மூடப்பட்டுள்ளது. 40. அதன் இருப்பிடம் என்று புலன்கள், மனம், புத்தி சங்கல்பம் என்ற மூன்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஆசை இவற்றால் அறிவை மறைத்து மனிதனை மயக்குகிறது. 41. பரத வீரனே, ஆகையினால் நீ முதலில் புலன்களை வசப்படுத்து. அறிவையும் விவேகத்தையும் அழிக்கின்ற இந்த ஆசையே பாவத்தின் வடிவமானதும் இந்த ஆசையே. ஆகையால் இந்த ஆசையை உறுதியாக வென்றுவிடு. 42. புலன்கள் ஆற்றல் வாய்ந்தவை என்று சொல்கிறார்கள். ஆனால் மனம் புலன்களை விட ஆற்றல் வாய்ந்தது. அதுபோல் புத்தி மனதை விட ஆற்றல் வாய்ந்தது. ஆனால் ஆன்மா புத்தியை விட ஆற்றல் வாய்ந்தது. 43. கடைசி ஸ்லோகம், அந்திம ஸ்லோகம். பெரிய தோல் வலிமை படைத்தவனே, இவ்வாறு புத்தியை விட மேலான ஆன்மாவை அறிந்து கொண்டு வெல்வதற்கு கடினமானதும் ஆசை வடிவானதும் ஆகிய எதிரியை ஆன்மாவினால் அடக்கிவிடு. சாப்டர் கன்க்ளூஷன் பண்ணுறதுக்குள்ள, அத்தியாயம் கன்க்ளூஷன் ஆகிறதுக்குள்ள ஸ்லோகம், அதனுடைய மீனிங். உபனிஷதமும் பிரம்ம வித்யையும் யோக சாஸ்திரமும் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் அர்ஜுனன் இடையே நடந்த உரையாடலும் ஆகிய ஸ்ரீமத் பகவத்கீதையில் கர்மயோகம் என்ற தலைப்பு கொண்ட மூன்றாம் அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. தன்யவாதः.